Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தினம் தினம் இருளை நீக்கி வெளிச்சம் கொடுப்பதற்காக நாம் போடும் சுவிட்சு, நம்ம லைட் போடும் வழக்கம் நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம மின்சாரத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது நாம் என்ன சொல்லி போட வேண்டும்? தினம் தினம் இதை அனைவரும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்தான். அப்போ நாம் என்ன சொல்லணும், என்ன வார்த்தையை சொன்னால் நமக்கு மிக மிக நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது இருளை நீக்கி ஒளி அப்படின்னாலே அது சூரியன் கடவுள் தான், நமக்கு அனைவருக்கும் தெரியும், சூரிய தேவன் ஆவார். அப்போ அவர் மறைகின்ற நேரம் நாம லைட் போடுறோம், அவர் இருக்கின்ற வேளையில் நாம லைட் போடுறது கிடையாது. அப்போ அவர் அந்த வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கின்றார். அப்பொழுது நமக்கு வெளிச்சம் தேவைப்படாது. சில பேருக்கு பகல்ல கூட லைட்டு போடுற பழக்கம் இருக்கும், இருள் இருந்தா அந்த மாதிரி ஒவ்வொரு வீடு வசதிகளுக்கு ஏற்ப அப்படி இருக்கும். ஆக சூரியன் மறையும் நேரம் அந்த வெளிச்சம் கிடைப்பதற்காக நாம செயற்கை வெளிச்சத்தை தேடுகின்றோம். அப்பொழுது நாம் என்ன சொல்லி அந்த சுவிட்ச் ஆன் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அந்த வார்த்தை அவ்வளவு அபரிதமாகவும் நம்பிக்கை ஊட்டும் சொல்லாகவும் அந்த சூரிய தேவனை நாம் நினைக்க வேண்டும். அதிகாலை 6 மணியிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நமக்காக உலகம் முழுவதும் ஒளியை பரப்பும் அந்த தேவனுக்கு நாம, அதாவது அந்த சூரிய கடவுளுக்கு நன்றி கூறுவதோடு மட்டுமல்லாமல் அவரை நினைத்து நாம் இந்த வார்த்தைகளை நாம் சொல்லலாம். அதாவது ஓம் ஆதித்யாய நமக அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி விளக்கு போடலாம், அதாவது லைட்டு போடலாம். அப்படி அந்த வார்த்தையையும் சொல்லிட்டு இருள் நீங்கட்டும் ஒளி பரவட்டும் இல்லம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்படின்னும் நீங்க சொல்லலாம். ரொம்பவே அற்புதமான வார்த்தைகள் இது எல்லாமே. இப்ப நம்ம சொன்னது எல்லாமே அற்புத வார்த்தைகள். அலங்காரத்திற்காக நாம சொல்றது கிடையாது. ஆத்மார்த்தமாக நம்ம வீடு ஒளி பரவட்டும் அப்படின்னும் அந்த சூரியனை நாம நினைக்கிறோம், நமக்காக ஒளி கொடுக்கக்கூடிய சூரிய தேவனை நாம நினைக்கிறோம் அப்படின்னும், இருள் நீங்கட்டும் ஒளி பரவட்டும் இல்லம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்படின்னு நாம தினம் தினம் இந்த வார்த்தையை தவறாம சொல்றதுனால நம்ம வீட்டுல நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அக்னியோடு சேர்ந்து இந்த வார்த்தைகளும் ஒளி பிளம்பாகி நன்மையை கொடுக்கும் அந்த இல்லத்திற்கு. அதற்காக தான் இந்த வார்த்தைகளை நாம தினம் தினம் உச்சரிக்க வேண்டும். எப்பொழுது நீங்க லைட்ல கை வச்சாலும் சரி, இந்த வார்த்தைகளை சொல்லி அந்த லைட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகளும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இருளே நீங்கிவிடும், ஒளி உங்களுக்கு வெகு சீக்கிரமே கிடைக்க போகின்றது அப்படிங்கிற ஒரு அறிகுறி இருக்கு அப்படின்னு கூட நீங்கள் நினைத்து கொள்ளலாம். அவ்வளவு அருமையான வார்த்தை. தினம் தினம் நீங்க இந்த வார்த்தையை உச்சரியுங்கள், எழுதி வச்சுக்கோங்க, மனப்பாடம் ஆகிவிடும். ஏன்னா டெய்லி நாம யூஸ் பண்ணும்போது அந்த வார்த்தைகள் நமக்குள்ள உள்வாங்கி மனதில் தங்கிவிடும். அப்போ நம்ம டெய்லி இந்த வார்த்தையை சொல்லாம நம்ம லைட்டு போட மாட்டோம். இந்த லைட் எரிஞ்ச உடனே சில பேர் அந்த லைட்டை பார்த்து அந்த விளக்குகளை எரியும் விளக்குகளை நாம் கும்பிடுவது வழக்கம். அது மின்சார விளக்காக இருந்தாலும் சரி, விளக்கு ஒளிச்சுடராக இருந்தாலும் சரி, நம்ம வணங்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம். அப்படி வணங்கும் பொழுது இந்த வார்த்தைகளையும் நாம் சொல்லி வணங்குறதுனால நிறைய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.